ஒரு ஸ்பீடாக வந்தவன் நிப்பாட்டலை, லத்திட்டு எரிஞ்சாரு, அதை கொண்டு போயிட்டேன் ஆடு மேய்க்கிறது கம்பை.
என்ன சொல்றீங்க?
ஏ நீ என்னடா தர்த்தினி முடிச்ச மயிர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? சொல்லிட்டா விடுவேன். என்னன்னே சொல்றிய என்னன்னே சொல்றீங்க? நானே யோசிச்சு யோசிச்சு தானே சொல்லி விஜய் டிவி மாதிரி ஆகி போச்சாடா வர வர என் பொழப்பு. ஹலோ
என்னத்த
என்னத்த ஹலோ என்ன தம்பி ரெண்டு பேரும் என்ன மங்காளி, ஒரு ஆம்பளி பாருன்னு ஒரு குழாயும் ஒரு மூவாயிரத்துக்கு கிடைக்குமா? ஏன்னா நான் இனிமேல் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு வெள்ளைப்பூடு வியாபாரம் பார்க்கலாம்னு இருக்கேன். சில ஊரில் தண்ணியை போட்டு என்னை ஓத்தவமான வைக்கிறாங்க, பொறுக்க முடியல. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதி கர ஓரம் அந்த பந்தளத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலசமந்து வாரம் அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா
பம்பா நதி கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம். கண்டுங்கரு கண்டுங்கரு.
நோம்பிருந்து வேண்டிக்கிட்டு வாரான், நாங்க நோம்பிருந்து வேண்டிக்கிட்டு வாரான். சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறோம். பம்பா நதிக்கர போறான் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா கொல்லிமலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
ஏ கொல்லிமலை ஏ ராலி மலை ஏ விறகு மலை ஏ அஞ்சு மலை. அஞ்சு மலை பாருங்க சபரிமலை ஐயப்பன நாடி ஓடுங்க. நீங்கள் அஞ்சு மலை பாருங்க சபரிமலை ஐயப்பன நாடி ஓடுங்க.
பாருங்க
சாமியே சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயப்பன்லாம் சைவ கடவுள், சைவந்தேன். அசைவ வாடை கூட அடிக்கக்கூடாது. குழந்தை வைக்கலாமா? சூ எதில் போய் முடிய போதோ.
எதுல போய் பிடிக்க போதும்?
அவன் பாரு எந்த இதில் இருக்கேன் பாருவேன்.
டொங்காசா ஐ ப்ரோ, ஐயப்பனுக்கு சைவம் ஆகாதுன்ற குழந்தை பக்கம்லாம் சொல்றீங்க. முருகன் ரெண்டு தாரம், முருகனுக்கு ரெண்டு ஒட்டாட்டி. ஆமா ஆமா ஆமான்ற.
ஆமா.
ஏன்னா தினசரி அன்னதானம் நடக்கக்கூடிய கடவுள்னா முருகன் தான். அவன் ஆலயத்திலே அன்னதானம் நடந்து கொண்டே இருக்க, அள்ளி அள்ளி இறப்பாங்க, உளுந்த வலைக்கு அடிச்சுக்கிறாங்க. அந்த முறையை அன்னதானம் இறக்கிறாரு, இந்த முருகனும் மருதமணியும் உளுந்த வலைக்கு அடிச்சுக்கிறாங்க. மருதமணி உள்ள வாமப்பில் இருக்கார். முண்டைக்கு கண்ணு தெரியாமல் ஒன்றுக்கு இருக்க போனவன் அம்புட்டு நீளம் கம்பை நீட்டி விடலாமாப்பு, இந்த நெத்தியில் குத்திட்டு உள்ள போரிங் போடுற வச்சு அமுக்கிட்டு இருக்கேன். அவனு அந்த முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாதடா.
ஏண்ணே அண்ணன் இப்போ நல்லா இருக்கானே?
இந்தா ஐயப்பே முருகன் செந்தலக்கரை காளியம்மா வெட்டுடைய காளியம்மா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமி பிடிக்கும், ஒவ்வொரு சாமியை நினச்சி மாலை ஓடுறிய. ஆரம்பத்தில் நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நான் தான் சொன்னேங்கய்யா, ஓம் சக்திக்கு மாலை ஓடுற பொம்பளை குத்தாட்டம் போட்டு போகிற என்னைக்கு ஆத்தா உன்னைய வேலுக்க மட்டும் குத்த போதுன்னு சொன்னேன். சொல்லி வாய முடியல. இப்போ ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அந்தந்தண்டி பசை சாச்சிட்டாளுங்க. ஆ இப்போ கிளம்பிட்டாங்க வாரு, டிரைவரம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவரு. அந்த டிரைவரும் கிருத்துரம் பிடிச்சவன் இருப்பேன் பாரு அவன், டிரைவரம்மா டிரைவரு டிரைவரம்மா டிரைவர். ஆத்தா சிச்சுக்கங்க வெக்கம் இல்லாம கக்க கண்டு மாலை போடுங்கத்தா. நான் வந்து குத்தம் சொல்லலை, ஒரே ஒரு விஷயம் தங்கப்பாண்டி, மாலை போடுறது நானும் இந்து தான், பரம்பரை கோடாங்கி தான் நாங்கள், உண்மைதான். ஏன் சொல்கிறேன், நீங்கள் இந்த ஆட்டம் போடும்போது டிரைவருடைய கவனம் செதறும், உண்மைதான் பங்காளி. அவன் பாவம் ஒரு வாரமாக பொண்டாட்டி பிள்ளைய விட்டுப்புட்டு அவனுக்கும் ஈர்ப்பு ஊத்து ஊறாதா?
அப்படின்னா நோ டொங்காசானே.
நீ செருப்புக்கிட்ட உன்னை அடிச்சு அவன் ஸ்டேரிங்கை பிடிச்சி ஓடிட்டு போகும்போது இந்த பொம்பளைய மாரியம்மா, ஏ டிரைவரு இந்த பாட்டு வேணாம், கட்டிப்புடி கட்டிப்புடிடா, அவன் நல்லா பிடிச்சிருவான் போட்டு விட்டுருவேன். அதுலயும் உள்ள அதிரான் சிங்கு சாக், அவன் கீராடுக்கிட்டு போய் பொம்பளைய சட்டாங்கு சாக். எந்த இடத்தில் நகைச்சுவையை அந்த கண்டாலுமே கெடுத்தே விட்டானே, நல்ல ஜோக்கு கெடுத்து விட்டேன், மண்ணை வாரி குழி தோண்டிட்டானே. உன் வேலை மட்டும் பாருப்பா டேலே, அரைஞ்சன்னா கிழக்குழந்து ஓடிடுவேன். அதை எடுத்து சொல்லு மிஸ்டர் நீக்குரோ.
நீக்குறக்காரன் இப்படித்தான் இருப்பாங்களானே.
ஏன் கிளச்சி விட்டு கவக்கம் போச்சு பாரு.
ஏன்னா அந்த கவனம் சேதறன அவன் கீர்ராடுக்கு பதிலாக அவன் ராட்டை போட்டு பக்தியோடு அப்படியே ஒரு மனதோடு வேண்டி, ஆத்தா அம்மா ஓம் சக்தி அம்மா, எங்கள் ஊரெல்லாம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், டிரைவர் கண்டக்டர் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போனேன்னா ஓம் சக்தி ஆத்தா நீ வர்றதுக்குள்ள உன் வீட்டில் வந்து நிற்க. தப்பு கிடையாது. ஐயப்பனுக்கு முருகனுக்கு மாலை ஓடுற ஆம்பளை நிலைமை லேசா கிடையாதே. அவங்க நிலைமையெல்லாம் பார்த்தா அந்த பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு பெரும்பாலும் நம்ம நினப்போம் சாமி ஊராம் பாவம் தூக்கத்தில் வருதுன்னு. கிடையாது, யோசிச்சுக்கிட்டு வருவேன். மாலை ஓட்டு வழி அனுப்ப வந்த சொந்த சித்தி மயன் நம்ம அவன் மக காது குத்துக்கு ரெண்டாயிரம் செஞ்சு அவன் ஆப்பிள வாங்கி கொடுத்துட்டு போயிட்டியா. பஞ்சாமிரத டப்பா அறநூறுவா எழுநூறுவா சொல்கிறாங்க. காசு இல்லை, கூகுள் பே டவர் இல்லை. அவன் நொந்து போய் போவேன். பொண்டாட்டி வேற வலையை கேட்டாலே, என் மய வேற சேச்சிப்பி தூக்குறது வேணும்டியா, பாசி கயிறு வேணும் அந்த கயிறு வேணும்னா இவன் அருணா கயிறு இல்லாமல் போவேன். அப்படியே ஆண்களுக்கு கவலை உண்டு. அப்ப எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அப்படி எப்படி செய்யணும். பூக்குழி பார்த்துருக்கீங்களா? இந்த பூக்குழி தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தீயோட இறங்குவாங்க. ஏன் பூக்குழி இறங்குறாங்க தெரியுமா? இந்த இந்துக்கள் சமுதாயத்தில் சாத்திரத்தில் அறிவியல் சார்ந்து நம்ம இந்துக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? பூக்குழி இறங்கும் போது இந்த உள்ளங்கால் சுடுமா, சுருன்னு சுடும்போது அத்தனை நரம்புகளும் ரத்த ஓட்டமும் சீராகும். அதனாலதான் அந்த பூக்குழி. இன்னைக்கு கொரோனா டயத்தில் எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி சாணி தெளிச்சு மஞ்சப்பழம் தெளிச்சு இல்லை. அதனா ஏய் நீ என்ன ஆமா ஆமான்ற ப்ரோ, பேசாம இருங்க ப்ரோ. உங்க நாலு பேர்த்துக்கு நாடகம் கிடையாது, என் உறவுகளுக்கு தான் நாடகம். எத்தனை பேர் வெளியூர்லேருந்து வந்து கை தூக்குங்க. அவன் மூத்திரத்தை கூடி உனக்கு புத்தி வரட்டும். மேலூர்லேருந்து வந்து சிம்படுங்காம உட்காந்துருக்கேன், பாக்ஸுக்கு ரேடியேட்டர் கட்டுறது மாதிரி.
அண்ணே மூத்திரம் உப்பு கரிக்கும்ண்ணே, மூத்திரம் உப்பு கரிக்கும்ண்ணே.
மண்டவளத்தை போட்டுக்க, நாட்டு சக்கரை நத்திந்துவு நத்திந்துவு கண்டுகர்ரு.
கண்டுங்கரு கண்டுங்கரு.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம் நத்திந்துவு.
தென்தாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுட அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆண்டலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்களா ஏ தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ஐயா. பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் நத்திந்துவும்
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம்
தாய் போல இருந்தவரா கல்வி வளம் தந்தாரையா. இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏ தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
கலாம்.
விண் மீது கனகேவினார், தமிழக மண் மீது புகழ்ந்துவினார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். ஏ தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
கலாம்.